அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வருகின்ற இந்த 2025 வருடமாவது திருமணம் நடக்குமா? திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா? ஒவ்வொரு ஆண்டுமே சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு ஏற்படும். ஆனால் வருகின்ற 2025 அன்று ஏற்படுகின்ற சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் குறிப்பிட்ட ஒரு 5 ராசிகளுக்கும் 7 ராசிகளுக்கும் நிச்சயமாக அவங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் வாழ்க்கை துணையும் புத்திர பாக்கியமும் ஏற்பட போகுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. அந்த ராசிக்காரர்கள் யார், எப்படி அவர்களுக்கு திருமண யோகமும் புத்திர பாக்கியமும் ஏற்பட போகுது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை என்பது திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த திருமணம் நிறைவேறாமல் நடைபெறாமல் எவ்வளோ கஷ்டங்களும் அவமானங்களும் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். வருகின்ற இந்த 2025 நமக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2025 அன்று குறிப்பிட்ட சில 5 ராசிகளுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிட ரீதியில். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் கலஸ்திரஸ்தானம் 7ஆம் இடம்தான் திருமணத்துக்கான அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 7ஆம் இடம்தான் திருமணம், நட்பு, காதல், உறவு முறைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த 7ஆம் இடம் நல்லா பலமாகவும் நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் நட்பும் காதலும் உறவு முறையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகும். அதே போல் 7ஆம் இடத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தை 6ஆம் இடத்தில் குரு பார்வை பட்டாலும் அவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் முதல் ராசியாக ரிஷப ராசி. இந்த 2025 குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்க உள்ளதால் இந்த ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் 2025 மார்ச் மாதம் வரை சனி 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்தில் பல்வேறு விதமான தாமதங்கள், தடைகள் ஏற்படும். மார்ச்சுக்கு பிறகு குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த சனி விலகி திருமண யோகம் ஏற்படும். காதல், நட்புறவுகள் கைகூடும். மேலும் மேக்கு பிறகு சுப செலவுகள் ஏற்படும். அக்டோபருக்குள்ள குழந்தைக்கான பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. மிதுன ராசிகள் 2025 ஆண்டு முதலே நன்றாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இருந்தாலும் குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பிப்ரவரி 4க்கு பிறகு அற்புதமாக இருக்குது. பிப்ரவரி 4க்கு பிறகு குரு பகவானுடைய வக்ர நிலை மாறி திருமணம் நடைபெறக்கூடிய யோகமும் அமைப்பும் அவங்களுக்கு ஏற்படும். அடுத்த ராசியாக கடக ராசி. கடக ராசி என்பது மார்ச் மாதம் வரை அஷ்டம சனி நடக்கிறது. மார்ச் மாதம் முடிந்த பிறகு அஷ்டம சனியும் முடிவடைகிறது. மே மாதம் முதல் குரு பகவான் விரயஸ்தானத்தில் பயிற்சியாக உள்ளார். இதனால் நல்ல வேலை, திருமண யோகம், இதுபோல பல்வேறு விதமான அதிர்ஷ்டமான விஷயங்கள் கடக ராசிக்கு ஏற்படும். அடுத்த ராசியாக துலாம் ராசி. மே மாதம் முதல் விரயஸ்தானத்தில் குரு பார்வை உள்ளது. 2025 குரு பகவான் மேலிருந்து அக்டோபர் வரை 9வது இடத்திலும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை 10வது இடத்திலும் இருப்பதால் திருமண யோகம் ஏற்படும். வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2025 துலாம் ராசிக்கு நல்லபடியாக திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பும் யோகமும் உண்டு. அடுத்த ராசியாக மகர ராசி. ஏழரை சனி பாதிப்பு விலகி நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலம். 7ஆம் இடத்தில் குரு பயிற்சி ஆக உள்ளதால் சனி மற்றும் குரு இந்த இரண்டு கிரகங்களுமே ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரை பல்வேறு விதமான நன்மைகள் செய்ய போகிறாங்க. இதனால் மகர ராசிக்கும் இந்த வருடம் திருமண யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நான் சொன்ன விஷயங்கள் லக்னக்காரர்களுக்கும் உண்டு. அதாவது உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுனம், கடகம், துலம், மகரம் இந்த லக்னக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். மேலும் வருகின்ற 2025 எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும்? குழந்தை செல்வம் என்பது அனைத்து செல்வங்களை விட தலை சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை செல்வம் ஒன்று இருந்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகும். இந்த குழந்தை செல்வத்திற்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களும் சரி, இல்லை பல்வேறு விதமான சிகிச்சைகள் எடுத்துகிட்டு வரவங்களும் சரி, எந்த ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2025 குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் மே 14க்கு அப்புறம் குரு பார்வை ஏற்படுவதால் நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிம்ம ராசிக்குரிய நபர்கள் மே 14க்கு அப்புறம் குரு 11ஆம் இடத்தில் வருவதால் அவர் 5ஆம் இடம் பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் மே 14க்கு பிறகு குரு 8லிருந்து 9வது இடத்திற்கு இடம் பயிற்சி உள்ளார். இதனால் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் இறை அருள் ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுறீங்களோ கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவேறும். நீங்கள் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு இறைவனிடம் வேண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து கும்ப ராசிக்குரியவர்கள் மே 14க்கு அப்புறம் குரு பயிற்சியின் அனுகூலத்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள் மே 14க்கு அப்புறம் 2ஆம் இடம் குரு பகவான் புதுவரவும், 10ஆம் இடம் குரு பார்வை குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய யோகமும் அமைப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ராசியாக விருச்சிக ராசி. மே 14 வரை ராசியில் குரு பார்வை இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு 2025 மே மாதத்திற்குள்ளேயே குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகமும் அமைப்பும் ஏற்படும். அதே போல் அடுத்த ராசியாக மகர ராசிக்கும் மே 14 வரை 5ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால், குருவும் இருப்பதால் உங்களுக்கு மே மாதத்திற்கு உள்ளாகவே குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகமும் அமைப்பும் ஏற்படும். திருமணம் பாக்கியம் மற்றும் குழந்தை பாக்கியம் என்பது தனிப்பட்ட ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்து மட்டும் அமைவதில்லை. திருமணம் செய்யக்கூடிய ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலும் இந்த அமைப்பும் யோகமும் இருக்கணும். அதே போல் குழந்தை பாக்கியம் என்பது மனைவியுடைய ஜாதகம் அல்லது கணவனுடைய ஜாதகம் தனித்தனியாக பார்ப்பதனால் பலன்கள் ஏற்படுவதில்லை. ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் சமமான யோக நிலை இருந்தால் மட்டுமே, சாதகமான யோக நிலை இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நான் சொன்ன விஷயங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பொதுவான யோக நிலைகள். உங்களுடைய குறிப்பிட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் தெளிவாக ஆழமாக வருகின்ற 2025 உங்களுக்கு திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா, வேலை கிடைக்குமா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகள் நீங்குமா அப்படின்னு சொல்ல முடியும். ஜோதிடம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, இது கணிதம் மற்றும் அறிவியல் வளர்ச்சி அடைவதற்கு முன்பாகவே ஜோதிடம் என்ற ஒரு கலை உருவாகி அது நன்கு வளர்ச்சியடைந்து அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை மக்களிடையே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதில் நம்பிக்கை இல்லாதவங்க இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாலுமே, ஆனால் ஜோதிடத்தை நம்பிக்கையோடு பார்க்குறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் அடைஞ்சிருக்காங்க. தனக்கு வருகின்ற ஆபத்துக்களை முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு அதிலிருந்து தப்பிச்சும் இருக்காங்க. இந்த மூட நம்பிக்கை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித பலனும் ஏற்படாது. நம்பிக்கையோடு நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல அனுகூலங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வருகின்ற 2025 அனைவருக்கும் பொற்காலமாகவும் அற்புதமான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.